பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளை ஆண்டவரே உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இன்றைய நாளிலும் கூட ஆண்டவரே நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். இன்றைய நற்செய்தி பகுதியை ஆண்டவரே நீர் முற்றிலுமாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவரே உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். நண்பர்ந்த சகோதர சகோதரிகளே, முந்தைய நேர வார்த்தை பகுதியிலே அந்த எரேமியாவோடு ஆண்டவர் பேசின அந்த வார்த்தைகளை குறித்து தியானித்தோம். அந்த மணமகள் மணமகன் வருகின்ற அந்த காலத்தை குறித்து, இயேசு கிறிஸ்து பிறப்பை முன்னிட்டு அந்த காலத்தை குறித்து அவருக்கு வெளிப்படுத்தி இருந்தார். அப்படியாக யூத மக்கள் மணமகனாகவும் இஸ்ரேல் மக்கள் மணமகளாகவும் ஆண்டவர் தேர்ந்தெடுத்து கொண்டார், தேர்வு செய்திருந்தார். அதனாலே தான் அந்த காரியத்தை குறித்து எரேமியாவின் வழியாக ஆண்டவர் சற்று தெளிவாக நமக்கு கற்றுத்தருகின்றார். அவனமாக இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த காலத்திலே அந்த மணமகள் வந்தபோது என்ன நடந்தது என்பதை குறித்து ஒரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். லூக்கா நற்செய்தி 18வது அதிகாரம். அதை கேட்ட யாவரும் இடையர்கள் தங்களுக்கு சொன்னவற்றை குறித்து வியப்படைந்தார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாட்களிலும் கூட அந்த மணமகள் வந்த அந்த காலத்திலே, அவர்கள் இடையர்கள் வந்த காலத்திலே அவர்கள் சற்று அந்த குழந்தையை சொன்னதை நிறைவேறின காரியத்தை கண்டபோது அவர்களுக்கு தங்களுக்கு சொல்லப்பட்ட அந்த காரியத்திலே வியப்படைந்தார்கள். அப்படியாக அந்த குழந்தையை குறித்து ஏன் அவர்கள் வியப்படைய வேண்டும் என்பதை நாம் சற்று ஆழமாக தியானிக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த காரியத்திலே நாம் சற்று புரிந்து கொள்ளக்கூடிய அந்த வார்த்தைகளை நாம் அறிந்திருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய திட்டமாயிருக்கிறது. லூக்கா நற்செய்தி 22வது அதிகாரம் 35-இலிருந்து 38 வரையுள்ள இறைவார்த்தைகள். இயேசு சீடரிடம், நான் உங்களை பணப்பையோ வேறு பையோ மிதியடியோ எதுவும் இல்லாமல் அனுப்பின போது உங்களுக்கு ஏதாவது குறை இருந்ததா என்று கேட்டார். அவர்கள் ஒரு குறையும் இருந்ததில்லை என்றார். அவர்களிடம், ஆனால் இப்பொழுது பணப்பையுடையவர் அதை எடுத்து கொள்ளட்டும், வேறு பையுடையவரும் அவ்வாறே செய்யட்டும். வாள் இல்லாதவர் தம் மேலாடையை விற்று வாள் வாங்கி கொள்ளட்டும். ஏனெனில் நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், கொடியவரில் ஒருவராக கருதப்படுவார் என்று மறைநூலில் எழுதியுள்ளதே என் வாழ்வில் நிறைவேற வேண்டும் என்பதை பற்றியவை எல்லாம் நிறைவேறி வருகின்றது என்றார். அவர்கள், ஆண்டவரே, இதோ இங்கே இரு வாள்கள் உள்ளன என்றார்கள். இயேசு அவர்களிடம், போதும் என்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தை பகுதியிலே ஆண்டவர் என்ன கற்றுத்தருகிறார் என்று சொன்னால், அந்த இடையர்களுக்கு சொல்லப்பட்ட அந்த காரியத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி வியப்படைந்தார்கள். அந்த குழந்தையை குறித்து வியப்படைந்தார்கள். ஆனால் இயேசு பெரியவராய் ஆன பிற்பாடு இந்த காரியத்தை குறித்து அவர் சொல்லுகிறார். அவர் ஏன் கொடியவராக கருதப்பட வேண்டும் என்று சொல்லி இறைவார்த்தை ஏன் எழுதியிருக்கிறது என்று சொன்னால், ஒரு ஆழமான சத்தியத்தை நாம் புரிந்திருக்க வேண்டும். அந்த இஸ்ரேல் மக்களுக்கும் யூத மக்களுக்கும் அவர் கொடியவராக கருதப்பட வேண்டும் என்று எண்ணப்பட வேண்டும் என்று மறைநூலில் எழுதியுள்ளதே, அது என் வாழ்வில் நிறைவேறி வருகிறது. இவ்வண்ணமாக இந்த காரியத்தை ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆனால் கொடியவராக இயேசு கிறிஸ்து ஏன் கருதப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த வாளை எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அங்கே கெத்செமனி தோட்டத்திலே பேதுரு தலைமை குருவின் காதை துண்டித்து விடுகிறார். இவ்வண்ணமாக அவர் கொடியவராக மாறுகின்ற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். பேதுரு கொடியவராக மாறுகின்ற காரியத்தை பார்க்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை பற்றி கொடியவராக இருக்கிறார் என்பதை ஏசாயாவின் வழியாக 53வது அதிகாரத்திலே 12வது இறைவார்த்தையிலே அவர் கொடியவராக இருக்க வேண்டும் என்று சொல்லி இறைவார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அது எப்படி நிறைவேறும்? பேதுருவே, நீ கொடியவராய் மாறிவிட்டால் நான் கொடியவனாய் இருப்பது எப்படி உனக்கு தெரியும் என்பதை குறித்து இயேசு சற்று அவரோடு வாளை எடுத்தவன் வாளாலே மடிவான், நீ வாளை உன் உரையில் போடு என்று சொல்லி அந்த தலைமை குருவின் காதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுகம் ஒட்ட வைத்து சுகமளித்து விட்டார். ஆனாலும் இயேசு கொடியவர்தான் என்பதை நீங்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த இடத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இயேசுதான் கொடியவராக இருக்க வேண்டும் என்று சொல்லி இறைவார்த்தை எழுதப்பட்டிருந்தது. பேதுரு அதற்கு எதிராக அவர் ஒரு கொடியவராக மாற விரும்பினார். ஆனால் அதை இயேசு விரும்பவில்லை. அதனாலே தான் இயேசு கிறிஸ்துவை பற்றி நான் கொடியவனாய் இருக்க வேண்டிய இடத்திலே நீ கொடியவனாய் இருக்க வேண்டாம் என்று சொல்லித்தான் அந்த வார்த்தையை குறித்து ஆண்டவர் சற்று ஆழமாக பேதுருவுக்கு விளக்கினார். இதை போலத்தான் ஆண்டவர் நம்மை விடுவிக்கும்படி அவர் சில வேளைகளிலே கொடியவராக மாறுகின்ற ஒரு சூழ்நிலைக்குள் அவர் கடந்து போகக்கூடிய ஒரு கட்டாயம் இருக்கிறபடியினாலே நாம் இயேசுவின் மேல் ஒரு நம்பிக்கையை வைப்போம்.
அப்படி என்றால் இயேசு எப்படி அவர் கொடியவராக மாறுகிறார் என்பதை எரேமியா 27வது அதிகாரம் 10-11 உள்ள இறைவார்த்தைகளை தியானிப்போம். ஏனெனில் அவர்கள் உங்களிடம் பொய்யா இறைவாக்கு உரைக்கின்றார்கள். அதன் விளைவாக உங்கள் நாட்டினின்று நீங்கள் அப்புறப்படுத்தப்படுவீர்கள். நான் உங்களை துரத்தி அடிப்பேன், நீங்களும் அழிந்து போவீர்கள். ஆனால் பாபிலோனிய மன்னனின் நுகத்தை தன் கழுத்தில் ஏற்றுக்கொண்டு அவனுக்கு அடிபணியும் எந்த இனத்தையும் அதன் சொந்த நாட்டிலேயே நான் விட்டு வைப்பேன். அந்த இனம் உழுது பயிரிட்டு அங்கேயே குடியிருக்கும் என்கிறார் ஆண்டவர். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அவர் எப்படி கொடியவராய் ஆண்டவர் மாறுகிறார் என்பதை குறித்து தான் இந்த இடத்திலே நாம் சற்று ஆழமாக தியானிக்க வேண்டியதாய் இருக்கிறது. அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், முதலாவதாக பாபிலோனுடைய மன்னனுடைய நுகத்தை தன் கழுத்திலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவனது குரலுக்கு செவிசாய்த்து அதன்படி நடக்கின்ற அந்த மக்களை நான் விட்டு வைப்பேன் என்று சொல்லுகிறார். அதன் சொந்த நாட்டிலேயே அவர்கள் உழுது விவசாயம் செய்து அவர்கள் குடியிருப்பார்கள் என்று சொல்லி அந்த இடத்திலே ஆண்டவர் சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறார். அந்த பாபிலோனிய மன்னனுக்கு கீழ்ப்படியாத எந்த இனத்தையும் அழித்தொழிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி இந்த நற்செய்தி நமக்கு கற்றுத்தருகிறது. இவ்வண்ணமாக அவர் கொடியவராக மாறுகின்ற ஒரு அனுபவத்தை அவர் ஏன் எப்படி இயேசு கிறிஸ்து ஒரு கொடியவராக மாறப்போகிறார் என்பதை குறித்து எரேமியாவின் வழியாக ஆண்டவர் இந்த இறைவார்த்தையை உரைத்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால், பாபிலோனிய மன்னனின் கையிலே அந்த நாட்டை ஆண்டவர் ஒப்பு கொடுத்து விட்டார். இதோ நான் எல்லா மக்களின் இனத்தாருக்கும் கடவுள் நானே, எனக்கு விருப்பமுள்ளவரிடம் என் நாட்டை நான் ஒப்படைப்பேன் என்று சொல்லி அந்த நாட்டை எரேமியாவின் காலத்திலே ஒப்படைத்தார். அன்றைய நாளிலிருந்து இயேசு கிறிஸ்து பிறந்த பிறப்பின் நாளையும் அந்த சிலுவையில் அறைந்த அந்த நாள் வரைக்கும் ஆண்டவர் அவர் கையிலே ஒப்பு கொடுத்திருந்தார். அதனாலே தான் இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. ஒரு மனம் திரும்புதலை குறித்து அந்த மன்னனுக்கு கீழ்ப்படியும் ஒரு கூட்டத்தை நான் விட்டு வைப்பேன் என்று சொல்லி, அந்த இனத்தை நான் விட்டு வைப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறார். அப்படியே என்று சொன்னால் அந்த இனத்தை நாம் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அந்த அழுகின்ற இனத்தையும் அந்த வாழ்வடைகின்ற இரண்டு இனத்தையும் நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சற்று நமக்கு மத்தேயு நற்செய்தி 27வது அதிகாரம் 22-இலிருந்து 25 வரை உள்ள இறைவார்த்தைகள். பிலாத்து அவர்களிடம், அப்படியானால் மெசியா என்னும் மீட்பரை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அனைவரும் சிலுவையில் அறையும் என்று பதிலளித்தனர். அதற்கு அவன், இவன் செய்த குற்றம் என்ன என்று கேட்டான். அவர்களோ சிலுவையில் அறையும் என்று இன்னும் உரக்க கத்தினார்கள். பிலாத்து தன் முயற்சியில் பயனேதும் ஏற்படவில்லை, மாறாக கலகமே உருவாகுகின்றது என்று கண்டு கூட்டத்தின் முன்னிலையில் தண்ணீரை எடுத்து, இவனுடைய இரத்த பழியில் எனக்கு பங்கு இல்லை, நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறினார். தன் கைகளை கழுவினார். அதற்கு மக்கள் அனைவரும், இவனுடைய இரத்த பழியில் எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளின் மேலும் விழட்டும் என்று பதில் கூறினர். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அவர் ஏன் அந்த பிலாத்துவின் காரியத்திலே அவர்கள் ஏன் மனசோர்வு அடைந்தவர்களாக தங்களையே மனம் மாறுதலுக்குள் கொண்டு வர முடியாதபடி அவர்கள் தங்கள் வாழ்க்கை இருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்றைய நாளிலே இயேசு கிறிஸ்து பிலாத்துவின் முன்னிலையில் நின்றபோது அந்த பாபிலோனின் மன்னன் பிலாத்து அந்த காரியத்தை குறித்து கேட்கிறான். ஏற்கனவே ஆண்டவர் பாபிலோனிய மன்னனின் அதிகாரத்திற்கு அந்த நாட்டை ஒப்பு கொடுத்திருந்தார். அன்று முதல் இயேசு பிறந்த நாள் வரை அவர்கள்தான் அந்த நாட்டை ஆளுகை செய்து வருகிறார்கள். இதனாலே தான் அந்த இறைவார்த்தை பகுதி பாபிலோனின் மன்னனை குறித்து தெளிவாக சொல்லப்படுகிறது. அதன் பிரகாரமாகத்தான் பிலாத்து இந்த காரியத்தை குறித்து சற்று ஆழமாக கூறுகிறார். ஏனென்றால் அவருடைய காலத்தில்தான் இயேசு கிறிஸ்து மெசியா என்னும் மீட்பராக பிறந்தார். அதை குறித்து தான் இவர் சற்று ஆழமாக கேட்கிறார். நீங்கள் சொல்லுகின்ற மெசியா என்னும் இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும்? உங்களை மீட்கப் போகிற ஆண்டவரை நான் கொல்ல வேண்டுமோ என்று சொல்லி ஆண்டவரை பற்றி பிலாத்து கேட்கிறார். ஆனால் அவர்கள், நீர் கொல்ல வேண்டாம், அவரை நாங்களே கொன்று விடுகிறோம் என்று சொல்லி அவர்கள் பதில் கூறுவதை கலகத்தை குறித்து அவர் உணர்ந்து கொண்டார். அவருடைய முயற்சியில் ஏதும் பயனளிக்கவில்லை. அதனாலே இந்த காரியம் நடக்கிறது. அப்படியாக அவர்களுக்கும் அந்த இரத்தப்பழி, அவர்களுடைய பிள்ளைகளுக்குமாய் அந்த இரத்தப்பழியை விழட்டும் என்று சொல்லி அவர்கள் பிலாத்திடம் முறையிடுகிறார்கள். அப்படி என்றால் சொன்னால், எரேமியாவின் வழியாக பாபிலோனுடைய மன்னனின் நுகத்தை ஏற்றுக்கொள்ள மனமில்லாத இந்த மக்கள் எப்படி ஆண்டவர் அழித்தொழிப்பேன் என்று எப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், இவ்வண்ணமாகத்தான் இந்த இறைவார்த்தை பகுதியின் வழியாகத்தான் எரேமியாவோடு இந்த மக்களை குறித்து சொல்லியிருந்தார். அவ்வண்ணமாக அவர்கள் அதை தங்களுக்குள்ளே அந்த வாக்குவாதத்தை அவர்கள் ஏற்படுத்தி கொள்ளுகிறார்கள். இவ்வண்ணமாக அந்த காரியம் நடக்கிறது. இவ்வண்ணமாகத்தான் இயேசு அந்த கொடியவராக மாறுகின்ற அந்த ஒரு காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். எரேமியா 11வது அதிகாரம் 20வது இறைவார்த்தை, படைகளின் ஆண்டவரே, நீர் நேர்மையோடு தீர்ப்பிடுபவர், உள்ளுணர்வுகளை இதய சிந்தனைகளையும் சோதித்தறிபவர். அவர்களை பழிவாங்குவதை நான் காண வேண்டும், ஏனெனில் என் வழக்கை உம்மிடம் எடுத்துரைத்துள்ளேன். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இப்படியாக பாபிலோனிய மன்னனின் நுகத்தை ஏற்றுக்கொள்ளாத அவர்களுக்காக எரேமியா ஒரு விண்ணப்பத்தை செய்கிறார். இந்த மெசியாவாக ஏற்றுக்கொள்ளாத அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். என்னவென்று சொன்னால், அவர்களை பழிவாங்குவதை என் கண்கள் காண வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தையின் வழியாக ஆண்டவரிடம் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். இவ்வண்ணமாக அவர்கள் பழி வாங்குவதை அவருடைய கண்கள் எரேமியா காண வேண்டும் என்று சொல்லி ஒரு விருப்பத்தை அந்த இடத்திலே வைக்கிறார். அப்படியாக இந்த காரியம் சொல்லப்படுகிறது. அவர்கள் மெசியாவாக ஏற்றுக்கொள்ளாத அந்த மக்களை அவர்களையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் அவர் பழிவாங்குவதை காண வேண்டும் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதியிலே எரேமியா விரும்புகிறார். அவர்களுடைய சிந்தனைகளையும் எண்ணங்களையும் அறிந்தவராய் இருக்கிறார். நீரே நீதி தீர்ப்பு வழங்கவிருப்பவர் நீர்தான் ஆண்டவரே என்று சொல்லி எரேமியா இயேசுவின் மேல் ஒரு நம்பிக்கை வைக்கிறார். இதனாலே தான் அந்த காரியம் சொல்லப்படுகிறது. எப்படி எரேமியாவின் வேண்டுதலுக்கு ஒரு பதில் ஆண்டவர் கொடுக்கிறார் என்பதை குறித்து நாம் சற்று இந்த இடத்திலே தியானிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அவருடைய விண்ணப்பம் எப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, எப்படி ஆண்டவர் அவர்களை பழி வாங்கினார் என்பதை குறித்து, பழிவாங்க போறேன் என்பதை குறித்து ஆண்டவர் செக்கரியாவோடு 7, 8, 9 உள்ள இறைவார்த்தைகள். வாளே எழுந்திடு, என் ஆயனுக்கு நெருக்கடி நண்பனுக்கும் எதிராக கிளர்ந்தெழு என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆயனை வெட்டுவேன், அப்பொழுது ஆடுகள் சிதறுண்டு போகும். சிறியோருக்கு எதிராக என் கை ஓங்குவேன். நாட்டு மக்களில் மூன்றில் ஒரு நாட்டு மக்களில் மூன்றில் இரு பங்கினரை வெட்டுண்டு மாள்வர், மூன்றில் ஒரு பங்கினரே எஞ்சியிருப்பர் என்கிறார் ஆண்டவர். இந்த மூன்றில் ஒரு பங்கினரையும் வெள்ளியை நெருப்பினால் இட்டு தூய்மைப்படுத்துவது போலவும் தூய்மைப்படுத்துவேன், பொன்னையும் புடமிடுவது போல் புடமிடுவேன். அவர்கள் என் பெயரை நினைத்து மன்றாடுவார்கள், நானும் அவர்களுக்கு மன்றாட்டுக்கு செவிசாய்ப்பேன். இவர்கள் என் மக்களா என்பேன், நான் அவர்களின் கடவுள் என்பார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறைவார்த்தை பகுதியிலே அவர் தன் மக்களை மூன்றில் ஒரு பங்கினரை என் மக்கள் என்பார், அவர்கள் தங்கள் ஆண்டவரை கடவுள் என்பார் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அந்த மூன்றில் இரு பங்கினரை ஆண்டவர் வெட்டுண்டு மடிந்து போகச் செய்வார். இவ்வண்ணமாக அவர் கொடியவராக கருதப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த வார்த்தை நமக்கு கற்றுத்தருகிறது. அவர் எந்த அளவுக்கு கொடியவராக இருப்பார் என்று சொன்னால், அந்த இஸ்ரேல் மக்களிலும் யூத மக்களிலும் இருந்த அந்த 12 கோத்திரத்திலே இருந்த மக்களிலே மூன்றில் இரு பங்கினரை ஆண்டவர் வெட்டுண்டு மாளும்படியாக விட்டுவிட்டார். அந்த ஒரு பங்கினரை எஞ்சியிருப்போரையும் பின்னையும் அவர் புடமிட்டு அதிலே தூய்மைப்படுத்தி அதிலே பிரித்தெடுத்து அவர் ஒரு சிறிய கூட்டமாக அதை தேர்வு செய்து கொள்ளுகின்றார். இப்படியாக தேர்வு செய்து கொள்ளுவேன் என்று சொல்லி அந்த காரியத்திலே ஆண்டவர் சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகின்றார். இவ்வண்ணமாக அவருக்கு எதிராக மெசியாவென்று ஏற்றுக்கொள்ளாத அந்த மக்களிலே மூன்றில் இரு பங்கினரை ஆண்டவர் கொல்லும்படிக்காக விட்டுவிட்டார் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. அந்த சக்கரியாவின் வழியாக ஆண்டவர் இரு பங்கினரை அழிப்பேன் என்று சொன்னார். ஒரு பங்கினரை தூய்மைப்படுத்தி வெள்ளியும் பொன்னையும் போல் தூய்மைப்படுத்தி அவர்களை தூய்மைப்படுத்துவேன் என்று சொல்லி அந்த இறைவார்த்தை பகுதியிலே சொன்னார். அப்படி தூய்மைப்பட்ட அந்த மக்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. எரேமியா 31வது அதிகாரம் 18வது இறைவார்த்தை. எப்ராமின் புலம்பலை நான் உண்மையிலேயே கேட்டேன். பணியாத இளம் காளையை அடித்து திருத்துவது போல நீர் என்னை தண்டித்து திருத்துவீர். நீர் என்னை திரும்ப அழைத்துச் செல்லும், நானும் திரும்பி வருவேன். ஏனெனில் என் கடவுளாகிய ஆண்டவர் நீரே. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அவர் இப்படியாக மூன்றில் இரு பங்கினரை கண்டித்து அடித்து திருத்தி அவர்களை வாளுக்கு இரையாக்கினார். அவ்வண்ணமாக ஒரு மூன்றில் ஒரு பங்கினரை அவர் கண்டித்து திருத்தி தூய்மைப்படுத்தி அவர் அந்த காரியத்தை செய்கிறார். அவர்களை எப்படி திரும்ப அழைப்பார் என்று சொன்னால், இளங்காளையை எப்படி கண்டித்து திருத்தி அதை ஒரு பயிற்றுவிக்கும் ஒரு அனுபவத்தை ஒரு மனிதன் ஒரு காளையை எப்படி அவன் தன்னுடைய நினைவுக்கு, தன்னுடைய எண்ணத்திற்கு எப்படி அந்த காளையை வழிநடத்துகிறான் என்று சொல்லி அவன் கண்டித்து அடித்து திருத்தி அதை பயமுறுத்தி எவ்வண்ணமாக அந்த காளையை தன் வசப்படுத்தி அவனுக்கு அடிபணிய வைக்கிறானோ, அதை போல இந்த ஒரு பங்கினிலுள்ள ஒரு மக்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படியாக அடிபணிய வைப்பேன் என்று சொல்லி எரேமியாவின் வழியாக இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அவ்வண்ணமாக அவர்களை திரும்ப அந்த இடத்திற்கு கொண்டு வருவேன் என்று சொல்லி எப்பிராயீமின் புலம்பலையும், எப்பிராயீமின் கோத்திரத்தார், யோசேப்பின் மகனாகிய எப்பிராயீமின் ஒரு புலம்பல் அந்த இடத்திலே இருப்பதை நாம் காண்கின்றோம். அந்த தலைமுறையிலே, ஆண்டவரே, எங்களுக்கு இவ்வண்ணமாக நடந்து விட்டதே, நாங்கள் இப்படி இப்படி ஆகிவிட்டோமே, இனி நாங்கள் எப்படி நிலை நிற்கப் போகிறோம், உம்முடைய இறைவார்த்தைகள் எங்களுக்கு எப்படி நிறைவேறப் போகிறது என்று சொல்லி எரேமியாவின் குடும்பத்தார் ஒருவர் அந்த விண்ணப்பத்தை ஏறெடுத்திருக்கின்றார். அதைத்தான், அந்த விண்ணப்பத்திற்குத்தான் ஆண்டவர் இந்த பதிலை கொடுப்பதாக, நான் அவர்களை என்ன செய்ய போகிறேன் என்பதை நீ சற்று ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை இளங்காளையை கண்டித்து திருத்துவது போல அந்த தலைமுறையை நான் கண்டித்து திருத்தி நான் திரும்பவும் அவர்களை அழைத்து வருவேன் என்று சொல்லி இந்த இறைவார்த்தையின் வழியாக ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே நாம் இதை புரிந்து கொள்ளுவோம். ஆண்டவர் நம்மை முற்றிலுமாக வழிநடத்தினார் என்பதை குறித்து சற்று பரிசுத்த ஆவியானவருக்கு ஒரு நன்றியை செலுத்துவோம். தந்தையாம் கடவுளுக்கும் இந்த காரியத்திலே அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்பதை, கொடியவராய் இருந்து எப்படி நம்மளை கண்டித்து தண்டித்து வழிநடத்துகிறார் என்பதை குறித்தும் நாம் சற்று ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய கிறிஸ்துமஸ் நாட்களிலே ஆண்டவர் நம்மை முற்றிலுமாய் அவரை நம்பியிருப்போம். அவர் நம்மை தண்டித்து கண்டித்து திருத்தி தனக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக மாறும்படிக்காக ஆண்டவர் ஒரு விருப்பத்தை வைத்திருக்கிறார். அந்த விருப்பத்தை எப்பிராயீமின் கோத்திரத்தார் விரும்புகின்றார்கள். அதை போல நாமும் ஒரு நம்பிக்கையை வைக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாம் மன்றாடுவோம். இப்படிப்பட்ட ஒரு நன்மையான காரியை ஆண்டவர் செய்ய போவதற்காக நாம் நன்றி செலுத்துவோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளையை நீர் முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொண்டமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். பரிசுத்த ஆவியானவரே, இவ்வண்ணமாய் வழிநடத்தின கிருபைக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.